வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. இன்றைக்கி காலையில் சாப்பாடு வந்து ரொட்டியும் சம்பல் தான் நாங்கள் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். பாருங்கள் எப்படி சாப்பிட்றோன்னு. நான் வந்து முழுசாக பாதி பாதியாக எடுத்துக்குவேன். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து மாமைட் சாப்பிடலாம், அதுக்கப்புறம் பட்டர் போட்டு சாப்பிடலாம், ஸ்ட்ராபெரி ஜாம் அதுவும் வச்சு சாப்பிடலாம்.
மாமைட் மாமைட்.
இது வந்து ஒரிஜினல் ஜாம். இது நூரேலியாவில் அந்த ஸ்ட்ராபெரி வளர்க்குற இடத்துலேருந்தே வாங்கினது, ரொம்ப நல்லாயிருக்கும்.
நான் வந்து இன்னைக்கு சம்பல் வச்சு சாப்பிட போகிறேன்ப்பா. நல்லா இருக்கும் சம்பல். சம்பல் இந்த ஊர் ஃபேமஸான காரியம்.
நல்லா காரம். அதில் என்ன போட்டிருக்கிறீங்க? அந்த மிளகா
அதில் வந்து மூட்டை குச்சிக்காய் போட்டிருக்கிறேன், இது மாசி போட்டிருக்கிறேன், சின்ன வெங்காயம்.
மாசினா என்னன்னு சொல்லுங்க, நிறைய பேர் கேட்குறாங்க மாசினா என்ன.
மாசி வந்து மீன் காய மால்டீவ்ஸில் தான் இது கூட செய்கிறது.
மால்தீவ்ஸ் ஃபிஷ் தானே, ட்ரை ஃபிஷ்.
அந்த மால்டீவ்ஸ் ஃபிஷ்ஷுன்னே அதுக்கு பேர். அதனால தான்.
ம்
அதனால அது வந்து வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும், ஒரு மரக்கட்டை மாதிரி இருக்கும் அது.
ம்
அந்த மாசி தூளை இடித்து தூள் பண்ணி வச்சுக்குவோம் நம்ம. வச்சுட்டு அந்த அந்த தூளை கொஞ்சம் போட்டு லைம் போட்டு உப்பு எல்லாம் போட்டு கணக்காயில் போட்டு தான் இந்த சம்பல் செய்கிறது.
இங்கே வந்து வடைக்கு கூட, மசால் வடைக்கு கூட மாசி போடுவாங்க. மாசினா அது வந்து ஒரு கருவாடு, மால்தீவ்ஸ் ஃபிஷ். அது காய வச்சு கட்டை மாதிரி இருக்கும், கீழே போட்டால் டக்குன்னு சத்தம் கேட்கும், அந்த மாதிரி. அத்தை, இப்போ நம்ம ரொட்டி சாப்பிட்றோம். காலையில் ஸ்ரீலங்காவில் எந்த மாதிரி சாப்பாடுலாம் சாப்பிடுவாங்க சொல்லுங்கள்.
காலையிலம்மா பெரும்பாலான மலையக மக்கள் ரொட்டி சாப்பிடுவாங்க. அடுத்தது ரொட்டிக்கு சம்பல் வச்சு சாப்பிடுவாங்க.
ம்
பெரும்பாலும் இன்னும் சில மக்கள் வந்து காலையில் ஃபுல்லாக சோறு, மீன் குழம்போ இல்லை ஏதோ ஒரு குழம்பு, இல்லைன்னா சம்பல், கருவாடு பொரித்து பருப்பு வச்சு, பருப்பு அவங்களுக்கு ரொம்ப சாப்பிடுவாங்க.
ம் காலையில் சோறு ஃபுல்லாக சாப்பிடுவாங்க இல்லை,
ஆமாம், ஃபுல்லாக சோறு.
நல்லா சாப்பிட்டுட்டு வேலைக்கு போயிடுவாங்க.
மத்தியானம் வேலைக்கு போயிடுவாங்க. மத்தியானம் வந்து ஒரு 10-11 மணிக்கு திருப்பி பிஸ்கட்டும் டீயும் சாப்பிடுவாங்க.
வெயிட் நிறைய குடிப்பாங்கல்ல இங்க.
பிளெயின் டீ நிறைய குடிப்பாங்க. நான் ஒரு கப்புன்னு இல்லை, இந்த ஃபாரினர்ஸ் குடிக்கிற மாதிரியே நிறைய ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க.
ம்
அது ஒரு கிளாஸில் ஊற்றியே கொண்டு போவாங்க வேலைக்கு, அதை சாப்பிடுவாங்க.
ம்
அடுத்தது மரவள்ளி கிழங்கு சாப்பிடுவாங்க.
ம்.
மரவள்ளி கிழங்கு இதே சம்பல் வச்சு சாப்பிடுவாங்க.
ம்.
அடுத்தது ஈரப்பலாக்காய்.
ம்.
ஈரப்பலாக்காய்னா இந்த நம்ம பலா பிஞ்சு மாதிரியே தான் இருக்கும் அதுவும்.
ஆனா அது வேற மரம்.
அது வேற மரம். கேரளா பக்கம்.
பலா மரம்ல, அது வேற மரம்.
கேரளா பக்கம் நிறைய இருக்குது.
ம்.
அது அவிச்சிட்டு இந்த சம்பல் வச்சு சாப்பிடுவாங்க. இப்படி அடுத்தது கொழும்பு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரெட் வந்து காலையில் பிரெட் வந்து தான் அதை தான் வச்சு சாப்பிடுவாங்க.
ம். அது பானுன்னு சொல்லுவாங்க.
பானைன்னு சொல்லுவாங்க இங்கே.
பானுக்கு வந்து பருப்பு சம்பல் சாப்பிடுவாங்க, மீன் குழம்பும் சாப்பிடலாம்.
ம்.
அப்புறம் விசேஷ நாள்ல செய்வாங்களே, அது என்னது?
விசேஷ நாளில் பால் சோறு ஆக்குவோம்.
பால் சோறு.
பால் சோறு இல்லாத விசேஷ நாள் கிடையாது.
ம். அப்புறம் வழக்கம் போல புட்டு, இடியாப்பம் ரொம்ப ஃபேமஸ் இங்க.
அப்படி. ம். ஆமாம், அது வந்து வடக்கு உள்ள யாழ்ப்பாண மக்கள் வந்து இடியாப்பம், புட்டு அந்த மாதிரியான இதுகள் செய்வாங்க.
ம்.
ரொம்ப ரேர் வந்து ஆப்பம் செய்கிறது. ஆனால் நைட்டுக்கு கண்டிப்பாக ஆப்பம் நல்லா இருக்கும்.
ம். ம்.
மார்னிங்கில் வந்து ஆப்பம் அவ்வளோ எடுபடாது. ஆனால் நைட்டு கண்டிப்பாக ஆப்பம் இருக்கும். நைட்டும் ஏறக்குறைய வந்து இந்த மாதிரி தான் சாப்பாடு, இந்த ரொட்டி, இடியாப்பம், புட்டு, இந்த மாதிரி சாப்பாடுகள் தான் நிறைய சாப்பிடுவாங்க.
ம்.
சோறு சாப்பிட மாட்டாங்க.
ம். சில பேர் ரெண்டு வேளை சாப்பாடு தான்.
ஆமாம்.
காலையில டீ பிஸ்கட் சாப்பிடுவாங்க.
ம்.
11 மணிக்கு வந்து ஃபுல்லாக சாப்பாடு லஞ்சு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்து 6:45 7 மணிக்கு சீக்கிரம் சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்க. அப்படிதான் இந்த சாப்பாடு. இது வந்து நம்ம வில்லேஜ் சைடில் எப்படின்னு சொன்னோம். அது கொழும்புல வந்து சிட்டினால லேட்டாக சாப்பிடுவாங்க. அவங்க வந்து ஒரு 9 மணி 10 மணி அந்த மாதிரி சாப்பிடுவாங்க.
அதை விட வேலைக்கு போயிட்டு லேட்டாக தானே வீட்டுக்கு வருவாங்கம்மா.
ஆமாம்.
அதனால அப்படி சாப்பிடுறது அவங்க.
ம். கொழும்புல வந்து சிட்டினால நிறைய பேர் வேலைக்கு போவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, வரும்போதே சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுவாங்க. நிறைய சாப்பாடு கடைலாம் இருக்கும் அங்கே. இடியாப்பம், ரொட்டி, பரோட்டா எது வேணாலும் வாங்கிடுவாங்க. இல்லைன்னா ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. நமக்கு இங்கே அந்த வசதி கிடையாது. வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு தான் நம்ம சமைக்கணும். இன்னைக்கு என்ன சமைக்கலாங்க அத்தை?
என்னம்மா, வீடு ஃப்ரிட்ஜில் நிறைய காய் இருக்குது.
இருக்கு.
என்னென்ன காய் இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
காய்னா நம்ம கிட்ட இப்போ வெண்டைக்காய் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, பசலிக்கீரை இருக்கு.
ம். கத்திரிக்காய் இருக்குது. அடுத்தது பீட்ரூட்டு, எல்லாமே எல்லா காயும் இருக்குது ஏறக்குறைய. அப்போ வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சுருவோம்.
ம். ம்.
சரியா? அப்புறம் பீட்ரூட்டு பொரியல் பண்ணிடுவோம்.
பீட்ரூட்
இந்த பசலைக்கீரையும்
உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அப்படி செஞ்சிருவோம். சரியா?
ம்.
வேணா முட்டை போட்டுடலாம்.
முட்டை அவிக்க போட்டோம். ரஸ்தாளி நம்ம பழம்.
இங்கே வந்து இது ஒரு சாரார் கோழிக்கூடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு சாரார் கப்பல் பழம்னு சொல்லுவாங்க.
ம். கப்பல் பழம்.
ஆமாம், கப்பல் பழம்.
நல்லாயிருக்கும். ஏன்னா நேச்சுரலாக பழுக்கிற பழம், மருந்தெல்லாம் எதுவும் புகை போடாமல்.
நேச்சுரல் இல்லாமல் எந்த இதுவும் இதில் இல்லை. எல்லாமே உரத்துலேருந்து எல்லாமே நேச்சுரல்.
தோட்டத்தில் பாருங்க, பசலி வளருது. நல்லா பசலி கீரை எங்க பாருங்க, நல்லா வளர்ந்துட்டு வருது. நடு நல்ல பருப்பு கீரையும் இருக்கு. இப்போ இதை போட்டு பாலக் பன்னீர் செய்யலாம். பன்னீருக்கு கூட சேர்த்து போடலாம், உருளைக்கிழங்குக்கு போடலாம், நல்லா இருக்கும். இந்த இதுதான். இது வந்து கூட்டம் செய்யலாம். சிறுபருப்பு போட்டு இதை கட் பண்ணி போட்டு கூட்டு செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும். மழை தண்ணி நின்றுச்சிங்க, அழுகிரும் அப்புறம் கண்ணெல்லாம். அதனால கொஞ்சம் வழி பண்ணி விட்டுட்டா இந்த இடத்துல தண்ணி வந்துடும். ஓப்பன் பண்ணிடணும் கொஞ்சம். இங்க ஒரு கல் இருக்கு. இந்த பக்கம் வச்சிருக்கிறதெல்லாம் கீரை தான். கோவா கீரைன்னு சொல்லுவேன்ல, ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கீரை. பொரியல் செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால அந்த பாத்தி ஃபுல்லாக கோவா கீரை போட்டு விட்டோம். இப்போ தண்ணியை எடுத்து விட்டாச்சு. எப்படி ஊற்றுது பாருங்கள் அந்த வழியாக வந்து. இல்லைன்னா கீரைலாம் அழுகிடும். பெரிய இலையாக பார்த்து எடுத்துடுறேன், வெத்தலை எடுக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸ். இங்கே ஒரு பாட்டி வருவாங்க, அவங்களுக்கு கொடுத்துருவேன் இந்த வெத்தலையை. நல்லா காரமாக இருக்கும் அந்த வெத்தலை. கீழெல்லாம் கூட இருக்குது. இங்கே வந்து 1 2 3 4 5 கொடி இருக்குது, வெத்தலை கொடி. நல்லா இருக்குது. மழையில் நல்லா கழுவி க்ளீனாக இருக்குது. செக் பண்ணிட்டேன். இப்போதான் மழை தூறிட்டே தான் இருக்குது. நல்லா இருக்கும், காரமாக இருக்கும். இன்றைக்கும் முட்டை போட அதே இடத்துல 2 கோழி உக்காந்துருக்குது. இது முள் சீத்தா பழம் தான், ஒன்று பழுத்திருக்குது, அதனால எடுக்கிறேன். பழுத்திருக்கு. எப்படி ஓப்பன் பண்ணிக்கா? கையிலே ஓப்பன் பண்ணலாமா? நல்லா பழுத்திருக்குது.
சாப்பிட்றேன். அவ்வளோ டேஸ்ட் இல்லை, புளிக்குது. ஏன்னா சின்னதுலேயே பழுத்ததுனால புளிக்குது, ஆனால் பழுத்துருச்சு. இன்றைக்கி சமையலை பார்த்துருவோம்.
இது இங்கே வச்சுக்கலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு தாளிக்க போகிறேன். இப்போ பொரியட்டும்.
காலையில் டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு கிச்சனுக்கு வந்து கடகடன் சமையல் ஆரம்பிச்சிருவோம். எந்த காய்கறியெல்லாம் செய்ய போகிறோன்னு பார்த்து எடுத்து வச்சிட்டோன்னா சமையல் அம்மா கட் பண்ணி வச்சுருவாங்க எல்லாத்தையும். அதுக்கப்புறம் ஆண்டி வந்து கடகடன்னு எல்லாத்தையும் சமைச்சிருவாங்க. நாங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறியை வந்து வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் போட்டுருவோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு குழம்பு, 2 காய், ரசம், தயிர் அந்த மாதிரி செஞ்சிருவோம். அப்போ கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் திரும்ப டவுனுக்கு போயிட்டு வாங்கிட்டு வருவோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் காய்கறி தோட்டத்தில் இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துக்கலாம். இப்போதைக்கு அறுவடைக்கு எதுவும் இல்லை, அதனால தான்.
இப்போ நம்ம பீட்ரூட் செஞ்சிருவோம். கடுகு, உளுந்த பருப்பு.
பீட்ரூட் இவ்வளோ நாள் நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்தோம், இப்போ கடையில் வாங்குகிற மாதிரி ஆயிடுச்சு.
குழம்பு கொதிச்சிடுச்சு, வெண்டைக்காயை போட்டுக்கலாம். அதில் இப்போ மாற்றிட்டேம்மா அந்த பாத்திரத்தை. அப்படியே மூடி வச்சிடலாம் டேபிளுக்கு எடுக்கிறதுக்கு.
எண்ணெய் குளிருக்கு எப்படி கட்டி போயிடுச்சு.
இப்போ அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது இப்போ. இது உளுத்த பருப்பு.
இப்போ உருளைக்கிழங்கு செய்ய போகிறோம். பசலிக்கீரை நேற்று கொஞ்சம் போட்டுட்டு மீதி எடுத்து வச்சோம். அதை இப்போ உருளைக்கிழங்கு கூட சேர்த்து செஞ்சிட வேண்டியதுதான். இந்த மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கும், பழுத்து வேறு இருக்கதா, அதனால் வெட்டி போட்டோன்னா பயங்கரமாக நெடி வரும். இதுக்கு வந்து மிளகாத்தூள் தேவையில்லை, இந்த மிளகா காரமே போதும். உருளைக்கிழங்கு அவ்வளோ காரமாக இருக்கும்.
உப்பு
உருளைக்கிழங்கு வேக வைக்க தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக தண்ணி பாலை ஊற்றிடுறாங்க. அது ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். காலையிலேருந்து மழை பெய்யறதுனால இருட்டிகிட்டு இருக்குது.
இல்லை, அதை கொஞ்சம் போட்டு இதில்.
இது வந்து நல்லா திக்கு பால். இது குழம்பு வந்து முடிகிற நேரத்தில் கடைசியாக ஊற்றணும். ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. அவ்வளோதான். இந்த பிளேட் வந்து என்னோடய ஹஸ்பண்டு டயட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் காய்கறி, ப்ரான்ஸு, மீன்,
வெண்டைக்காய் புளிக்குழம்பு, பீட்ரூட் பொரியல், கீரையும் பசலைக்கீரையும் உருளைக்கிழங்கும் போட்டு அப்பளம்.
உருளைக்கிழங்கு, அப்பளம், பழம் இருக்குது. அவ்வளோதான், சாப்பிட போகிறோம். ஸ்வீட் வேணாம். இன்றைக்கி சமையல் இவ்வளோ தாங்க. பிளேட்டில் சாப்பாடு போட்டாச்சு, சாப்பிட வேண்டியதுதான். எல்லாம் ரெடியாக இருக்குது.
அம்மா, நம்ம வீட்டில் 3 விதமாக முட்டை இருக்குது, தெரியும் தானேம்மா உங்களுக்கு?
ம் ம் ம்
இந்த குள்ளக்கோழி முட்டை, இதெல்லாம் குள்ளக்கோழி முட்டை. இது வந்து நாட்டுக்கோழி முட்டை, இது வாத்துக்கோழி முட்டை. இப்போ நம்ம வந்து நாட்டுக்கோழி முட்டையை எடுத்துகிட்டு போய் அடை வைக்க போகிறோம்.
ம் ம்
11 முட்டை இருக்குது இதில்.
ம்
அப்படியே கொண்டு போய் அடை வைக்கிறேன்.
முட்டையை கொண்டு போகிறோம் அடை வைக்கிறதுக்கு. ஒரு கோழி படுத்துருக்குது, அதுக்கிட்ட கொடுத்துடலாம் அந்த முட்டையை. இப்போது 12 முட்டை இருக்குது. இந்த வெள்ளை கோழி வந்து அடை படுத்துருக்குது. அதனால் அதுக்கு ஒரு இடத்த ரெடி பண்ணி உமியெல்லாம் போட்டு முட்டையை அதில் வச்சுட்டா அது போய் உக்காந்துக்கும். என்ன ஒன்று, கையை உள்ளே வைக்கும் போது கொத்த வருது பயங்கரமாக. முட்டையை பாருங்கள், இப்படி வச்சிட்டோன்னா அதுவே இழுத்து வச்சு உக்காந்துக்கும். எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. எதுக்கு இப்படி தனியாக அதை உட்கார வச்சோன்னா மற்ற கோழியெல்லாம் வந்து அதுவும் கூட உக்காந்து முட்டை போடும். அப்போ நமக்கு எது வந்து முட்டை நம்ம வச்சதுன்னு தெரியாது. முன்னாடி நம்பர் போடுவோம் நாங்கள் பென் எடுத்து, இன்றைக்கி போட மறந்துட்டோம். அதனால் தனியாக வச்சுட்டா மூடி போட்டுருவோம் இப்போ இதை. அப்போ மற்ற கோழி வந்து இது கூட உக்காந்து முட்டை போடாது. பார்க்கலாம். இன்றைக்கி நாள் வந்து மாத கடைசி 28 முட்டையை வச்சுருக்குறோம். 21 நாள் கழித்து குஞ்சு பொரிக்கும். அப்போ நம்ம பார்ப்போம். இன்றைக்கி இதோட வீடியோ முடியுது. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலை முதல் வாட்டி பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.